செப்டம்பர் மாத ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சின் படி மேஷ ராசிக்காரர்களுக்கு பலனளிக்கும். இந்த மாதம் நீங்கள் வெளிநாட்டு செல்வதில் வெற்றி பெறலாம். ஆனால் உங்கள் செலவுகள் மிகவும் அதிகமாக இருக்கும் மற்றும் உடல் நல கண்ணோட்டத்தில் கூடுதல் பிரச்சனைகளும் இருக்கும். மாத தொடக்கத்தில் இருந்து பன்னிரெண்டாம் வீட்டில் சனி பகவான் இருப்பார். மாத தொடக்கத்தில் செவ்வாய் ஆறாம் வீட்டிற்கு பின்னர் ஏழாம் வீட்டிற்கும் நுழைவார். மாத தொடக்கத்தில் சூரியன், புதன், கேது ஆகியோர் ஐந்தாம் வீட்டில் இருப்பார்கள். இதனால் ஐந்தாம், ஆறாம், பனிரெண்டாம் வீட்டில் கிரகங்கள் கிரகங்களின் பாதகமான பலன்களால் உடல்நலக் கோளாறுகள் உண்டாகலாம் மற்றும் செலவுகளும் உயரும். காதல் உறவுகளில் ஏற்ற இற ஏற்ற இறக்கங்கள் ஏற்படுவதற்கான வலுவான வாய்ப்பு உள்ளது. திருமணமானவர்களுக்கு நேரம் ஓரளவு சாதகமாக இருக்கும். ஆனால் மாதத்தில் பிற்பகுதிகளில் சில பிரச்சனைகள் வரலாம். இந்த மாதம் புதிய யாத்திரை மேற்கொள்ளும் வாய்ப்பு கிடைக்கும். குடும்பம் அல்லது உடன் பிறந்தவர்கள் அல்லது நண்பர்களிடம் கோயில் அல்லது மதஸ்தலங்களுக்கு செல்லும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். உழைக்கும் மக்களுக்கு வேலை சம்பந்தப்பட்ட அலைச்சல்கள் இருக்கும். உங்களுக்கு அலைச்சல் இருக்கும். வேலை அழுத்தம் இருக்கும். குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி ஏற்பட வாய்ப்பு உள்ளது. வியாபாரம் செய்பவர்கள் சிறப்பான பலன்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. பொருளாதார பார்வையில் இந்த மாதம் ஏற்ற தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். தொழில் ரீதியாக இந்த மாதம் உங்களுக்கு மிகமா மிதமான பலன்களை தரும். பத்தாம் வீட்டில் அதிபதியான சனி பகவான் மாதம் முழுவதும் பனிரெண்டாம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் வேலை சம்பந்தப்பட்ட நீண்ட பயணங்கள் ஏற்படும். வியாபாரம் செய்பவர்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும். ஆறாம் மற்றும் பனிரெண்டாம் வீட்டில் கிரகங்களின் தாக்கம் அதிகமாக இருப்பதால் வியாபாரம் தொடர்பாக அதிக செலவுகள் ஏற்படும். மாத தொடக்கத்தில் சூரியன், புதன், கேது ஆகியோர் உங்களில் ஐந்தாம் வீட்டில் ஒன்றாக அமை அமைவார்கள். ராகு பதினொன்றாம் வீட்டில் நீடிப்பார். கிரகங்களின் இந்த தாக்கம் அவ்வப்போது உங்களை தொந்தரவு செய்யும். உடல்நல பிரச்சனைகள் உங்களுக்கு தொந்தரவு செய்யலாம். குடும்ப வாழ்க்கை இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். செவ்வாய் ஏழாம் வீட்டுக்குள் நுழைகிறார். இதன் காரணமாக உங்களுக்கு உங்கள் காதலுக்கும் இடையே கசப்பான வார்த்தைகள் மற்றும் சண்டைகள் ஏற்படலாம். இதை தவிர்க்க முயற்சித்தால் உங்கள் உறவை மேம்படுத்த முடியும்.
இரண்டாம் வீட்டில் சனி பகவான் பெயர்ச்சிருப்பதால் வெளிநாட்டு வழியில் பணம் சம்பாதிக்கும் வாய்ப்பு உள்ளது. இந்த மாதம் முழுவதும் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உடல் நல பிரச்சனைகளை நீங்கள் புறக்கணித்தால் உங்கள் பிரச்சனைகள் அதிகரிக்கலாம்.